ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Moni diary Neyveli channel like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா வேர்க்கடலை சேலட் பண்ண போகிறோம். வேர்க்கடலை சேலட் எப்படி பண்ணுறோன்னு என்னோடய ஸ்டைலில் வாங்க பார்க்கலாம். வேர்க்கடலை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலையுமே வறுத்தாச்சு, வறுத்து தோல் எடுத்து வச்சுக்கோம், போய் புடச்சிக்கிட்டு வரலாம், சுத்தம் பண்ணிவிட்டு வரலாம். வேர்க்கடலை சுத்தம் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு salt, chaat masala, onion, green chilli, coriander, lemon. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சு, கொத்தமல்லி இலை பொடிசாக கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு எலுமிச்சை பழம் தேவையான அளவு போட்டுக்கலாம். இது உப்பு, இது சாட் மசாலா. இதுக்கு ஈஸியான ஒரு சேலட் தான், ஈவினிங் சேலட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதில் வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ க்ரீன் சில்லி போட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப க்ரீன் சில்லி எங்களுக்கு வேண்டாம், காரன்றவங்களுக்கு போட்டுக்கலாம். இப்போ க்ரீன் சில்லி போட்டாச்சு. இப்போது கொத்தமல்லி, இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போது லெமன் ஊற்றிக்கலாம். இப்போ சாட் மசாலா போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ chaat masala, salt sorry salt போட்டுக்கலாம். சால்ட்டு. இப்போது நம்ம சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு ஈஸியான ஒரு சேலட் தான். இன்னும் கொஞ்சம் சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா போட்டால் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம் லைட்டாக. சுகர் வேணுன்னா போட்டுங்க, வேணான்னா விட்டுருங்க, உங்களோட விருப்பம்தான். எனக்கு சுகர் பிடிக்கும், நான் அதனால் கொஞ்சமாக சுகர் போட்டுக்கிறேன். இப்போ வேர்க்கடலை சேலட் நம்ம பண்ணிட்டோம், சூப்பராக இருக்கும். இப்போ பாத்திரத்தில் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை பீனட் சேலட். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீனட் சேலட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈவினிங் ஸ்கூ ஸ்கூல் விட்டு வந்தால் பிறகு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. நீங்களும் சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த வேர்க்கடலை சேலட். இது ஈஸியான சேலட் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Moni diary Neyveli சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பட்டன் பல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.